பேசுகிறது நானே, கேட்குறது நீங்கள். நான் உங்கள் தாரா. இன்றைக்கி இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறீங்க அப்படின்னா, எங்கள் ஊர் திருவிழா விலாக் தான் பார்க்க போகிறீங்க. மூணு நாள் சூப்பராக நடந்து முடிஞ்சிச்சு திருவிழா. ஞாயிறு, திங்கள், செவ்வாய், புதன், நாலு நாள். பட் ஞாயிற்றுக்கிழமை அந்த மாதிரி எதுவும் ரொம்ப சிறப்பாக இருக்காது. அன்னதானம் மட்டும் நடந்துச்சு அப்படின்னு நினைக்கிறேன். எனக்கு வந்து ஞாபகம் இல்லை. ஏன்னா திருவிழா முடிஞ்சு ஒரு மூணு நாலு மாதம் ஆகுது. நான் இப்போ தான் வந்துட்டு வீடியோ வந்து எடிட் பண்ணுறேன். எடிட் பண்ணி வந்து வாய்ஸ் ஓவர் கொடுக்குறேன். அன்னதானம் போய் அட்டன் பண்ணிவிட்டு வந்துட்டோம். ஏன்னா ரொம்ப லேட்டாக போனோம். ட்ரெஸ் எடுக்க கூட்டிகிட்டு போயிருந்தாங்க அப்படிங்கிறதுனால மூணு மணி அப்படி ஆயிட்டு முடிச்சுட்டு திரும்ப நைட்டு வந்து குத்துவிளக்கு பூஜை இருக்கும், அதுக்காக போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு அம்மா வந்து கூட்டிகிட்டு போனாங்க. ஒரு ஒரு எழுபது விளக்கு அவ்வளோத்துக்குள்ளே இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ எப்போதுமே வந்துட்டு குத்துவிளக்கு பூஜை வந்து ரெண்டு நாள் நடக்கும். பட் இந்த தடவை வந்து ஒரு நாள் தான் நடந்துச்சு. அன்னைக்கு வந்து நம்ம விளக்கும் விளக்கு மட்டும் எடுத்துகிட்டு போனால் போதும், மற்றபடி பூஜைக்கு தேவையான எல்லாமே வந்து கோவில்லே கொடுப்பாங்க. நைட்டும் வந்து அன்னதானம் வந்து கொடுத்துருந்தாங்க. பொங்கல், சட்னி, சாம்பார் அந்த மாதிரி நினைக்கேன். ஸோ இந்த சாப்பாடு யாருக்குன்னா எங்கள் அண்ணாவோட குழந்தைக்கு. அண்ணனுக்கு குழந்த வந்தது தான் என்னவோ எனக்கு வந்து ரெஸ்பான்சிபிலிட்டி கூடின மாதிரியே இருந்துச்சு. அந்த பொண்ணு என்கிட்ட தான் எப்போதுமே இருக்குது. என்னை பா அதை பார்க்கும்போது என்னோடய ஒரு மினி வேர்ஷன் மாதிரியே இருக்குது. நான் பண்ணுற எல்லாமே அது பண்ணுது, சேட்டை பண்ணுது. ஸோ எத்தனை பேருக்கு வந்து அண்ணாவோட குழந்தை இல்லை அக்காவோட குழந்தெல்லாம் வந்துட்டு நமக்கே வந்து ஒரு மாதிரி ஜாலியான ஃபீல் கொடுக்குது அப்படின்னு சொல்லுங்கள். ஸோ அன்னைக்கு வந்துட்டு நைட்டு வந்து சப்பாத்தி குருமா வந்து ரெடி பண்ணிகிட்டு இருந்தாங்க. அன்றைக்கி பொங்கல் இல்லை, அன்றைக்கி சப்பாத்தி. நெக்ஸ்ட் டே தான் வந்து பொங்கல் கொடுத்துருந்தாங்க. ஸோ சப்பாத்தி வந்துட்டு இருக்க பசங்க, அப்புறம் அக்கா, அத்தை அவங்க எல்லோரும் தான் அங்கே வந்து அதை பார்த்துக்கிட்டாங்க. பார்க்குறதுக்கு ஒரு மாதிரி ஜாலியாக இருந்துச்சு. திருவிழாவில் வந்துட்டு சமைக்க வந்திருப்பவங்க தான் வந்து சமைப்பாங்க. பட் இன்றைக்கி வந்து அங்கே வந்து கொஞ்சம் வித்தியாசமாக நடந்துச்சு. இருக்க எல்லாருமே சேர்ந்து ஒத்துமையாக வந்து வேலை பார்த்தாங்க. என்ன தான் வந்து அடிதடி அப்படிலாம் இருந்தாலும் உள்ளுக்குள்ளே அப்படிங்கும்போது ஒத்துமையாக வந்து எல்லாருமே வந்து வேலை பார்த்தாங்க. ஸோ நெக்ஸ்ட்டு டே வந்துட்டு மத்தியான சாப்பாடுக்கு வந்து கிளம்பிட்டோம். என்னால் அங்கே சரியாகவே சாப்பிட முடியல. ஏன்னா நான் திருவிழாக்காக வந்து ஊருக்கு போகலை, உடம்பு முடியாமல் ஊருக்கு போயிருந்தேன். ஸோ இருந்தாலும் அன்னதானம் அப்படிங்கிறதுனால சாப்பிட சொல்லி கூட்டிகிட்டு போயிருந்தாங்க. அன்னைக்கு வந்துட்டு சாம்பார், ரசம், வத்த குழம்பு, மோர் எல்லாமே இருந்துச்சு. ஏன்னா மு முந்தின நாள் வந்துட்டு லேட்டாக போனதுனால எதுவுமே இல்லை. மறுநாள் பட் அப்படி இல்லை, எல்லாமே இருந்துச்சு. ஸோ சாப்பிட்டுட்டு கிள நான் வீட்டுக்கு வந்து ரிட்டன் கிளம்பி திரும்ப கோவிலுக்கு வந்தோம். நைட்டு வந்து பொங்கல், சட்னி, சாம்பார், கேசரி, வடைலாம் இருந்துச்சு. சரியான மழை. எப்போதுமே எங்கள் ஊர் திருவிழா அப்போ மழை பெஞ்சு தீரும். எந்த வருஷம்லாம் வந்து பாட்டு கச்சேரி நடத்துகிறாங்களோ அந்த வருஷம்லாம் வந்து கண்டிப்பாக மழை பெஞ்சிரும். ரொம்ப மழை பெய்யும், நம்ம எதிர்பார்க்க முடியாத அளவுக்கு மழை பெய்யும். ஸோ ரொம்ப நேரம் லைனில் நின்ன பின்ன நமக்கு சீட் கிடச்சிச்சு. எதுவும் சாப்பிட்றோமா இல்லையான்னு கேட்டால் இல்லை, ஏன்னா என்னால் சாப்பிட முடியாது, உரப்பு சாப்பிடக்கூடாதுன்னு சொல்லியிருந்தாங்க. உரப்பு இல்லை, எனக்கு தெரிஞ்சு நான் அந்த கோவில் திருவிழா டைமில் ஃபுல்லாமே கஞ்சி, ராகி கஞ்சின்னு அதை மட்டும் தான் கொடுத்துருந்தேன். டாக்டர் வந்து எனக்கு அந்த ரெசிபி கொடுத்து இதுதான் நீங்கள் சாப்பிட்றோன்ற மாதிரி அவங்க சொல்லி அனுப்பியிருந்தாங்க. நான் அதுதான் சாப்பிட்டுட்டு இருந்தேன். எல்லா வருஷ திருவிழாக்கும் மழை வந்துடும். அதே மாதிரி இந்த வருஷ திருவிழாக்கும் பாட்டு கச்சேரியை ஸ்பாயில் பண்ணுற மாதிரி மழை வந்துருந்துச்சு. பட் ஆனால் பாட்டு கச்சேரி ஸ்டார்ட் பண்ண பின்ன மழை வரலை.
அதுக்கு முன்னாடியே மழைலாம் பெஞ்சு ஃபுல்லாமே ஈரம். நீங்கள் வீடியோ பார்த்துரு பார்த்துருப்பீங்களா, முன்னாடி ஃபுல்லாகவே தண்ணி இருந்துச்சு. ஆனாலும் வந்து சாப்பிடவும் சாப்பிட சாப்பிட அவங்கவுங்க சேர் எடுத்து அவங்களே போட்டு பாட்டு கச்சேரியில் உட்காந்துட்டாங்க. ஏன்னா சீக்கிரம் ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க, சீக்கிரம் முடிக்கணும் அப்படிங்கிறதுனால. கிராமங்களில் வந்து இப்போ வரைக்கும் இது ஃபாலோ பண்ணிகிட்டே இருக்காங்க. பத்து மணிக்கு மேலே வந்து ரேடியோலாம் வந்து ஆஃப் பண்ணிடணும். ஊருக்குள்ளே ஊருக்குள்ளே கட்டியிருக்க வந்து ரேடியோலாம் ஆஃப் பண்ணிவிட்டு கோவிலில் இருக்க ரேடியோ மட்டும் போட்டிருப்பாங்க. அன்னைக்கும் வந்து அதே மாதிரி தான் நடந்துகிட்டு இருந்துச்சு. ரொம்ப ஜாலியாக இருந்துச்சு. சீரியஸாக ரொம்ப ரொம்ப வருஷம் கழித்து திரும்ப வந்து பாட்டு கச்சேரி நடத்துகிறாங்க. ஒரு ரெண்டு மூணு வருஷம்னு நினைக்கிறேன், தெரில எனக்கு கரெக்டாக. ஆனால் போன வருஷம்லாம் நடக்கலை. இந்த வருஷம் வந்து பாட்டு கச்சேரி நடந்துச்சு. பாட்டு கச்சேரினாலே இந்த பசங்களோட டான்ஸு, முன்னாடி ஆடுறவங்க முன்னாடி பாடுறவங்கள நம்ம பார்க்கமோ இல்லையோ, பாட்டு கச்சேரி கீழே ஆடுற பசங்களை பார்ப்போம். ஏன்னா நம்ம அண்ணன் மச்சான் எல்லாம் வந்து நம்ம முன்னாடி அமைதியாக இருப்பாங்க, பட் அங்கே வந்து ஆடுவாங்க. அது ஒரு மாதிரி பார்க்க வந்து ஜாலியாக இருந்துச்சு. கீழே இருந்தவங்களையும் வந்து ஸ்டேஜுக்கு கூப்பிட்டு வந்துட்டு குழந்தைங்கள வந்து ஆட விட்டாங்க. பாட்டு கச்சேரி வந்து ஒரு வழியாக வந்து எண்டுக்கு வந்துருச்சு. ஸோ பாட்டு கச்சேரியெல்லாம் முடிச்சுட்டு வீட்டுக்கு வந்தோம். பின்னாடி தூங்கிட்டு இருக்கிறது யாருன்னா என்னோடய ஆச்சி. ஸோ இதோட கண்டினியூஷன் வீடியோ வந்து நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் விலாகில் இருக்குது, மறக்காமல் பாருங்கள். பாய்.